மகரம், மகர ராசி அன்பர்களே, ஆனி மாதம்னு சொன்னால் சூரியன் வந்து மிதுனத்தில் சஞ்சரிக்கிற மாதம். இது வந்து 6ஆம் இடமாக உங்களுக்கு வருகின்றது. அப்போது 6ஆம் இடம்னு சொன்னால் மறைவிடங்களில் பிரதானமான இடமாக இருக்கிறது. அங்கே போய் சூரியன் மறைந்துட்டாரே அப்படின்னு நம்ம சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. சூரியன் வந்து இயற்கை அசுப கிரகங்கள் வரிசையில் வருவார். அதனால் அவர் வந்து 3, 6, 11, 10ஆம் இடங்களில் இருந்தாலும் கூட பலனாகத்தான் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அதனால் அது வந்து நல்லது. மற்றொன்று, உங்கள் ராசிக்கு அவர் வந்து அஷ்டமாதிபதி, 8ஆம் அதிபதி 6ஆம் இடத்திற்கு வருகின்றார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது உங்கள் ராசிக்கு 12ஆம் அதிபதி குரு. அப்போது அந்த 8ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் சேர்கிறார்கள். 6ஆம் அதிபதி யார்? புதன். அந்த 6ஆம் இடத்துல சேர்றாங்க, புதனும் சேர்ந்திருக்கார். மகர ராசிக்கு 6ஆம் அதிபதி புதன், அஷ்டமாதிபதி சூரியன், 12ஆம் இடம் விரையாதிபதி குரு. இவங்க 3 பேரும் சேர்ந்திருக்கிறார்கள். 6, 8, 12ஆம் இடங்களுடைய அந்த தொடர்பு ஏற்பட்டிருந்தா ஏதாவது ஒரு வகையில் பரிவர்த்தனையோ சேர்ந்து இருக்கிறதோ இப்படி நிறைய வகையில் அதுக்கு தொடர்பு ஏற்படக்கூடிய அம்சம் அது நேரடியாகவே சேர்ந்து இருக்கிறது. இது வந்து விபரீத ராஜ யோகம்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரம் வந்து வர்ணிக்கின்றது, மிக உயர்வாக விசேஷமாக சொல்கின்றது. அதனால் மகர ராசி என்பர்கள் இந்த மாதத்தில் ராஜயோகம் பெறுகிறீர்கள். புதன் வந்து ஒரு வாரம் இருந்துட்டு 8ஆம் தேதி, ஆனி மாதத்தினுடைய 8ஆம் தேதியிலே அந்த 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்திற்கு வந்துடுறார். இருந்தாலும் கூட அந்த 8, 12 கூடையவர்கள் 6ல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு புதன் வீடு கொடுத்து இருக்கிறார்கள். அதனால் இந்த யோகம் கொஞ்சம் குறைந்தாலும் கூட கண்டினியூ ஆகுது, முற்றிலும் முடிந்து விடவில்லை. அதனால் இந்த மாதம் அற்புதமாக இருக்கும். நீங்கள் சாதிக்கக்கூடிய மாதம் இந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு பெருந்தொகை வேணும், அது கிடச்சிட்டுன்னு சொன்னால் நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் அதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த பப்ளிக் ஃபண்ட் ரைஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு விஷயம் செய்து அதை வந்து பயன்படுத்தி கொண்டு பலனடைந்து அப்படி சொல்லக்கூடிய நிலை, அதெல்லாம் வந்து நீங்கள் முயற்சி பண்ணலாம். அப்புறம் அரசு வங்கிகளில் லோன் கேட்கலாம். அப்புறம் படித்தவர்கள் வந்து தங்களுடைய கல்வியை முன்னிறுத்தி அரசிடத்திலிருந்து கடன் வாங்கி சுயதொழில் வியாபாரம் தொடங்கலாம். இப்படிப்பட்ட விஷயம்லாம் செய்யலாம். இதெல்லாம் ஈஸி கிடையாது, கஷ்டமானது. ஆனால் செய்ய முடியும், அதை செய்து நல்லா வரலாம். அதனால தான் இதெல்லாம் சொல்கிறோம். அதே போல் இந்த மாதத்தில் வந்துட்டு அந்த 6ஆம் இடம் வலுத்து இருக்குது அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய பகை ரொம்ப நாளாக நடந்துட்டு இருக்கிற கேஸெல்லாம் நீங்கள் முடிவுக்கு கொண்டு வரலாம். சத்துரு ஜெயம் ஏற்படக்கூடிய அம்சமானது இருக்கின்றது. ரொம்ப காலமாக பல ஆண்டுகளாக வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது, சொத்து சம்பந்தமான வழக்கு, அதை வந்து நீங்கள் முடிவுக்கு கொண்டு வரலாம். இந்த பலன் வந்து இந்த மாதத்தில் இருக்கிறது. ரொம்ப நாளாக உங்களுக்கு வந்து உங்கள் உறவினரோ அல்லது உடன் பிறந்தவர்களுடைய விரோதம் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை வந்து எதிர்காலத்துக்கும் வளர விடாமல் சரி பண்ணலாம். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்கிறது.
நீங்கள் வந்து ஒரு போட்டியிட்டு ஜெயிக்கக்கூடிய துறையில் இருக்கிறீங்க, அரசியலில் இருக்கிறீங்க. அப்போது போட்டின்னு சொல்லக்கூடிய எலெக்ஷன் ஆனது வரும். அதில் நீங்கள் நிரூபித்தாதான் உங்களுக்கு வந்து பதவி கிடைக்கும். அப்படிப்பட்ட அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்கள் வந்து அடுத்த ஆண்டு வரக்கூடிய தேர்தலுக்கு வந்து எப்படிலாம் தயாராகணும், என்னெல்லாம் செய்யணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் பார்க்கலாம். இதற்கான அம்சம் இருக்கிறது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் வந்து நிறைய போட்டி இருந்தாலும் கூட நம்ம வந்து எப்படி வெற்றி பெறலாம் அப்படின்ற விஷயங்களை செய்யலாம். விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் சாதிக்கலாம். இப்படி பெரிய பெரிய விஷயங்கள் வந்து பலனாக தரக்கூடிய மாதமாக இந்த மாதமானது இருக்கின்றது. சுக்கிரன்னு சொல்லக்கூடியவர் ராசிக்கு வந்து பூர்வ புண்ணிய ஜீவனஸ்தான அதிபதி. மாதம் தொடங்கும் போது 4ல் இருக்கார், அதுவும் பலன் தரும். அப்புறம் 5ஆம் இடத்துக்கே வந்துடுறார், அற்புதமாக இருக்கிறது. புதன் 7ஆம் இடத்திற்கு வந்தாலும் கூட பாக்யாதிபதி என்ற முறையில் 7லேருந்து ராசியை பார்க்கறது நல்லது. இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது 2, 8ஆம் இடங்களில் ராகு மற்றும் கேது இருக்கும்போது அந்த கேதுவோடு செவ்வாய் சேர்ந்து 8ல் இருக்கிறது. அதனால் இந்த விபரீத ராஜயோகம் சொல்லக்கூடியது உங்களுக்கு என்னென்னா கான்ஃபிடென்ஸாக கொடுக்கும். அதை ஓவர் கான்ஃபிடென்ஸாக போயிட்டு நீங்கள் வந்து சக்திக்கு மீறி எதையாவது செய்து விடக்கூடாது. ஒரு பிளான் இல்லாமல் எதுலையும் இறங்கிடக்கூடாது. குருட்டு தைரியம் இருக்கக்கூடாது. பெரியவர்களை பகைத்து கொள்ளக்கூடாது. சொத்துக்கள் விஷயங்களை ரொம்ப ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணணும். ஒரு சொத்து வாங்குறதுக்கும் அவசரப்படக்கூடாது, விற்கிறதுக்கும் அவசரப்படக்கூடாது. அதே போல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ளணும். 6ஆம் இடத்துல கிரகங்கள் நிறைய வலுத்து இருந்தாலும் சில யோகங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் ஒருத்தர் இடத்துலேருந்து ஏதாவது எடுத்துட்டு பலனை கொடுக்கும். அதனால் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரக்கூடிய அம்சமானது இந்த மாதத்தில் கடைபிடிக்கணும். இதெல்லாம் வந்து கவனமாக இருக்க வேண்டியது. வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது 6, 8, 12ஆம் அதிபதிகள் சேர்ந்து 6ஆம் இடத்துல இருக்கிறாங்க, புதனுடைய வீட்டில் இருக்காங்க. ராசி அதிபதி சனி அவர் வந்து 3ஆம் இடத்துல குருவுடைய வீட்டில் இருக்கார். அதனால் இந்த மாதத்தில் சஷ்டி விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. சஷ்டி வந்து ஒவ்வொரு மாதத்துலேயும் குறைஞ்சபட்சம் 2 சஷ்டி வளர்பிறையில் தேய்பிறையில் வந்துடும். முடிஞ்சால் 2 சஷ்டியிலுமே விரதம் இருக்கலாம், அல்லது ஒரு சஷ்டியில் விரதம் இருந்து 2 சஷ்டியிலுமே அபிஷேக ஆராதனைகள்லாம் செய்யலாம். அப்படியாக சஷ்டி விரதம் உங்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல பலன்களை ஏற்படுத்தும்.